மாவு பூச்சி, அதாவது மீலி பக்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த mealybugs, aphids, white flies இதெல்லாம் வந்து செடியை தாக்குனா, தாவரத்தை தாக்கும் போது அது எந்த அளவுக்குன்னா தாவரத்தை அப்படியே முழுமையாக உயிரோடு அழிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சி இதற்கு இல்லாத அளவுக்கு போயிடும். அதை வந்து முதலே நம்ம கண்டறிஞ்சு அதை சரியான முறையில் வந்து கொஞ்சம் பொறுமையோடு கையாண்டா மிக எளிதாக நம்ம தாவரத்தை மீட்டெடுத்துடலாம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய், நிறைய வெண்டைக்காய் செடி இருக்குது. அது ஒரே ஒரு வெண்டைக்காயோட இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாருங்கள், இதுதான் வந்து மாவுப்பூச்சி மீலி பக்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கு இல்லையா? இது எப்படி நீங்கள் அந்த எப்படி இந்த இது இன்னொன்று ஒன்று ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கவங்க வந்து இந்த கருப்பு எறும்புகளுடைய நடமாட்டம் அதிகமாக உங்களோட இதில் இருந்தாலே நீங்கள் பிளான்ட்டை சுற்றி இல்லை இலை இலை தண்டு இது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதாவது வெள்ளை அந்த மாதிரி மாவுப்பூச்சியுடைய ஆதிக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு. இது இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு வகையாக பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த பாகத்தை மட்டும் முழுமையாக வெட்டி எறிஞ்சிடணும். இன்னொன்று என்னென்னா நம்மளுடைய இது அந்த ஏரியா வந்து என்ன பண்ணணும், சுற்றி நம்ம வந்து ஸ்ட்ராங் பிளாஸ்ட் ஆஃப் வாட்டர், அதாவது நல்லா தண்ணியை வச்சு நல்லா பீச்சி அடித்து அது கம்ப்ளீட்டாக வந்து வெளியாக வைக்கணும். ஏன்னா அது வந்து லேசில் போகாது. அதனால் வந்து அந்த அது சரியான முறையில் நல்லா பீச்சி அடிக்கணும். அப்புறம் தான் வந்து அதை வந்து அது கழுவி அது கீழே விழும். அப்போ அந்த மண்ணில் வந்து ஸ்டாப், அதாவது ஸ்டாப் சைஸ் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இடத்துக்கு போட்டுட்டு நம்ம அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்னமன் பவுடரை வந்து இது பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி பண்ணோம்னா எலுமிச்சம்பழம் தோல் புழிஞ்சு டிஷ்யூவில் இது பண்ணி க கிளாத்தில் இது பண்ணி அதை வைப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே வந்துடும். அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் வந்து நம்ம ரைஸ் வாஷ் வாட்ரு, அப்புறம் அந்த எலுமிச்சம் தோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா எலுமிச்சம் தோல் அல்லது வந்து ஆரஞ்சோட தோலை வந்து நல்லா பொடி பொடியாக கட் நறுக்கி அதில் வந்து நாலு நாள் ஊற வச்சு அதை ஃபில்டர் பண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணால் எறும்பு மாவு பூச்சி எல்லாமே அடியோட மாறிடும். இங்கே பாருங்கள், இப்படி தான் முதல்ல வந்து ஸ்ட்ராங் பிளாஸ்ட் ஆஃப் வாட்டர், அதை நல்லா பீச் நீரை பீச் அடித்து. இந்த முக்கியமான விஷயம் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து முழுமையாக நிறையா இது பண்ணியிருக்குது அப்படிங்கும்போது இதை வந்து இந்த மாதிரி பண்ணலாம். ஓகேவா? பண்ணும்போது என்னென்னா நல்லா அது வந்து அவ்வளோ வந்து கீழே விழும்போது அந்த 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 இடத்துலையும் நல்லா தண்ணியை நல்லா பீச் அடிக்கும்போது அது அடியோட போகிற வசதியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் மேல் பகுதியில் மண் இருந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் தூர போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வா ஒரு வாரம் கழிச்சு இப்படி பண்ணாலே ஐ மீன் ரிப்பிட்டேஷன் அப்படி அடியோடு வந்து மாவு பூச்சியை எந்த வித செலவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எளிமையாக அடியோடு விரட்டி நம்மளோட தாவரங்களை காப்பாற்றிடலாம். அதாவது காய் வகையானும் சரி, பழ வகையானும் சரி, அல்லது பூ வகையானாலும் சரி, எதுனாலும் சரி தான், ஒரே வகையான இதுதான். இந்த மாதிரி ஸ்ட்ராங் பிளாஸ்ட் ஆஃப் வாட்டர் இந்த மாதிரி எப்படி அடிக்குவாங்க நல்லா. Thank you.